அன்பார்ந்த நேயர்களே, தொண்ணூற்றி ஒன்றாம் நாளில் நம்மளுடைய இந்த palestine மீட்பு போர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதில் சில ஆச்சரியமான தகவல்கள், ஆனால் ஆதாரபூர்வமான தகவல்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், அதிகமான இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் காயம்பட்டு உள்ளே வந்ததால் அங்கே சில ஆய்வுகள் நடந்திருக்கிறது. அதில் ஸ்கைநெட் என்ற இஸ்ரேலுடைய செய்தித்தளம் ஹீப்ருவிலும் ஆங்கிலத்திலும் வெளியிட்ட பல செய்திகள் அல்மதாயின் போன்ற பத்திரிகைகளில் வந்திருக்கிறது. அதில் அவர்கள் சொல்லுகிறார்கள், currently rehabilitation division deals with sixty thousand disabled Israeli soldiers. நான் அதிலிருந்து ஸ்கைநெட்டோட அறிக்கையை விரிவாக படிச்சுட்டு அதிலிருந்து அப்படியே கோட் பண்ணுறேன். இதுக்கு என்ன தமிழில் அர்த்தம்னா, இப்பொழுது ரீஹாபிலிட்டேஷன் மறுவாழ்வு மையம், அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தினருக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய அந்த மையம் அறுபதாயிரம் டிசேபிள்டு இஸ்ரேலி சோல்ஜர்ஸை, அறுபதாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை டீல் பண்ணிகிட்டு இருக்கு. அது ஏன் இந்த வேதனையில் அதை சொல்லுதுன்னா, அடுத்தால ஒரு the influx of thousands of injured Israeli soldiers. இங்கேயே அறுபதாயிரம் பேரை நாங்கள் டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் the influx of thousands, ஆயிரக்கணக்கில் சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு பல்வேறு முனைகளிலும் நடக்கக்கூடிய தாக்குதல்களை ஒரு கணக்கு போட்டு அதை திரும்ப ஒரு மறு ஆய்வு பண்ணி உங்களுக்கு இரநூறு இரநூத்தம்பதுன்னு டெய்லின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஒய்நெட்டு செய்தி, இஸ்ரேலிய செய்தி நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, the influx of thousands of injured daily added to the patients, the hospitals patients. அதாவது ஆஸ்பத்திரியினுடைய சொப்ப இதை பொறுமையை சோதிக்கக்கூடிய அளவில் தௌசண்ட்ஸில் வருதுன்னு. அப்போது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல், ஹவுத்தீஸோடைய தாக்குதல், பல்வேறு ஃப்ராண்ட்லையும் நம்ம இப்போ கான் யூனிஸை சுற்றி பல இடங்கள்லையும் தாக்குதல். கான் யூனிஸை எப்படியாவது கைப்பற்றிடணும்னு இஸ்ரேலு தொண்ணூற்றி ஒரு நாட்களாக முயற்சி செய்து நடக்கவில்லை. இப்போ அதனுடைய பல்வேறு பகுதிகளிலையும் குண்டுகளை போட்டிருக்கு. நேற்றும் ஒரு யூரோப்பியன் ஹாஸ்பிட்டல் சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரியில் குண்டை போட்டு நூற்றி முப்பத்தொம்பது பேர் இறந்துருக்காங்க. பெரும்பாலும் குழந்தைகள் தான் அங்கே இருந்திருப்பாங்க, குழந்தைகள் தான் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இவ்வளவும் பண்ணிட்டு இங்கே தௌசண்ட்ஸ் வருதுங்கிறாங்க. தௌசண்ட்ஸ் ஆஃப் soldiers, the influx of thousands of injured soldiers. அப்போது அங்கே என்னவோ நடந்துகிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல், நான் ஏற்கனவே ஒரு கணக்கை சொல்லும்போது எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் ரியலாக சுச்சுவேஷன் வெளியில் வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமான ட்ராஜடிஸ் வெளிப்படலாம். இதில் ஹிந்துஸ்தான் டைம்ஸு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் ஓ யுத்தம் முடியும் போது முடியலான்னு சொல்லுது. இல்லை, நம்ம வந்து யுத்தம் ஃபியூச்சர் கணக்கு நான் போகிறதே இல்லை. நேற்று என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்தது, இதான் நம்ம கணக்கு. அதுலேயும் இஸ்ரேல் இராணுவத்து சோர்சஸ்ல இருந்து என்ன சொல்கிறாங்க, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐரோப்பிய ஊடகங்களை விட இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இல்லை, இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு உணர்த்துவதற்கு நீ எங்களை பொய் சொல்லி ஏமாத்தாத, கேஷுவாலிட்டி நிறைய இருக்கும்போது, காயம்பட்டவர்கள் நிறைய இருக்கும்போது நீ யுத்தத்தில் வேற ஸ்ட்ராட்டஜி அல்லது சீஸ்ஃபயர் அல்லது ஒரேடியாக நிறுத்த ஒரேடியாக நிறுத்ததுங்கிற ஒரு டிமாண்டு அந்த பத்திரிகை துறையில் இருக்கு. ஓரளவுக்கு நியாயமாக அவங்க அந்த கணக்கை சொல்லிடுறாங்க. அப்போது நேற்று திடீர்னு மூவாயிரத்தி நானூறு பேர் டிசேபிள்டுன்னு ஒரு கணக்கை சொன்னாங்க. அது யோத்தியானத் அஹ்ரனோத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலிய ஹீப்ரு மொழி பத்திரிகை. அப்போ அது பிறகு ஒய்நெட்டு வந்த பிறகு அது வந்து என்ன ஆகுது, ஒரு அறுபதாயிரத்தை சொல்லுது. அடுத்தால இருபதாயிரம் ஆர்மி சோல்ஜர்ஸு பெர்மனண்டாக டிக்ளேர்டு அண்டு சொல்லுது. பெர்மனண்டாக டிக்ளேர்டு, அவங்க பெர்மனண்டாக நம்ம வந்து டிசேபிள்டுன்னு சொல்லிட்டாங்க. இதனால் வரக்கூடிய எக்கனாமிக் காஸ்ட்டு அது ஒரு பக்கம், சோசியல் காஸ்ட்டு இன்னும் இது இன்னொரு பக்கம். அப்போ இது வந்து ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். இவன் நம்மளை ந ஒரு பெரிய நட்டாத்துக்குள்ளால இறக்கிட்டு இருக்காங்கிறது அந்த மீடியாக்களுடைய தகவல். இது எல்லாமே நம்ம வந்து பெரிய அளவில் அங்கே ஒரு நஷ்டம் வந்திருக்கிறதுங்கிறதை சொல்லுவதுதான். இப்போ அவனுக்கு பதவியை தக்க வைக்கணும். அதனால் என்ன பண்ணுறான்னா வருஷம் முழுவதும் இத்தனை நடக்குன்னு சொல்கிறான். அப்போ அந்த கேஸில் எல்லாம் இருந்து வெளியில் வந்துடலாம்ல. இப்போ ஆஸ்திரே இங்கே எந்த கேஸில் வெளியில் வந்தாலும் அடுத்த வேலைக்கிழமை ஐசி இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வழக்கு வருது. ஆஸ்திரேலியா உலகத்தில் உள்ள மிகப்பெரிய வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதில் பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேரும் இன்டர்நேஷ்னலி ரொம்ப ஃபேமஸ் ஹியூமன் ரைட்ஸ் லாயர்ஸ்ன்னு சொல்லுது. அந்த பத்து பேரையும் படி பேரையும் படித்தா கொஞ்சம் நேரம் அதிகமாகும். ஆக அதுக்கப்புறம் நேற்று தாக்குதல்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கான் யூனுஸ் பகுதியில் ரெண்டு பக்கமும் தாக்குதல். ரஃபா பார்டர் நீ குண்டு அவன் மாசக்கரும் பண்ணியிருக்கான், குண்டும் போட்டிருக்கான், இவங்களும் தாக்கியிருக்காங்க. எல்லா இடமும் கேஷுவாலிட்டி தான் அதிகம். பெய்த் ஹனூன் பெய்த் லோஹியா இடங்கள்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. சரியான அடி சென்ட்ரல் காசா ஃபுல்லாக. இப்போ நார்தன் காசாவுக்கு நேற்று எல்லாரும் போய் குடியேற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். அங்கேயும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு படை குண்டு போடுவோம்னு சொல்கிறோம். இருந்தாலும் அந்த மக்கள் மரணத்தை பற்றி கவலைப்படாமல் அங்கே சென்று இருக்கிறார்கள். அதனால் நேற்று நேற்று வந்திருக்கக்கூடிய தகவல் எல்லாமே ஏற்கனவே மூணு லட்சம் பேர் பைத்தியம் முடிச்சிருங்க. அது இந்த கணக்கில் வராது. மூணு லட்சம் பேர் மென்டலாக டிசேபிள் ஆகிட்டு இருக்கான், திரும்பியும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மென் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லாங்க. நீங்கள் மொத்தத்தில் பார்த்தா இது ஒரு அறுபதாயிரம் அவங்க கொடுக்குற கணக்கு. அவங்க கொடுக்குற கணக்கு எப்படின்னா, டிசேபிள் இப்போ ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. டிசேபிள்டு, எனக்கு வாழ்க்கை முழுவதும் வாழ முடியாது, நீ தான் பணம் தரணும்னு கிளைம் பண்ணணுமா இராணுவ வீரர்கள். அவங்க கிளைம் பண்ண பிறகு அதை பரிசீலித்து நீ வேறு வேலை செய்ய முடியுமா, அல்லது உனக்கு நாங்கள் பெர்மனண்ட்டாக ரீஹாபிலிட்டேஷன், பெர்மனண்ட்டாக மறுவாழ்வுக்கு ஏற்பாடு செய்யணுமா. ஏன்னா அங்கே இராணுவத்தில் ரெக்ரூட்மெண்ட்டு, அவங்க இராணுவத்தில் இருந்தால் என்னென்ன சம்பாதிப்பானோ, என்னென்ன உயர் பதவிகள் கிடைக்குமோ அதை அவ்வளோ கொடுத்தா அதுக்குள்ளே சேலரியும் கொடுக்கணும். அப்போ இது ஒரு பெரிய இது அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே அங்கே நேற்றும் நல்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. அதை விரிவிக்கிறதுக்கு விரிவிச்சா இன்னும் பெருசாக போயிடும். அடுத்தால முக்கியமான தகவல் என்னன்னா, நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகை நடக்கணும். உங்களுக்கு ஜும்மா தொழுகை வழக்கம் போல் எல்லா அநியாயங்களையும் பண்ணியிருக்கானோ அத்தனையும் மீறி ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பேர் தொழுகிருக்காங்க. கொஞ்சம் அந்த எண்ணிக்கை கூடி தான் வருது. பயங்கர கெடுபிடிகள். இதில் அங்கே நேற்று பெத்லஹேம் ஜெருசலத்தில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, பெத்லஹேமில் நேற்று ஒரு சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த இயேசு பிறந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆலயத்தில் ஒரு சிறப்பு வழிபாடா. அதுக்கு யார் வந்திருக்கான்னா ஃபாதர் பிரான்சிசோ பேட் பேட்ரான் என்பவர் வந்திருக்கிறார். பேட்டான் என்பவர் வந்திருக்கிறார். அவரை யாரெல்லாம் தெரியுமா ரிசீவ் பண்ணியிருக்கான்? The governor of Bethlehem Mohammed Taha, mayor of Bethlehem Hanna Hanania, commander of the Bethlehem district, அதாவது நம்ம கமிஷனர் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உள்ள ஒரு இது உள்ளவர். அவரை commander of Bethlehem district brigadier general Nadal Omar, director general of Bethlehem police brigadier general Mohammed Abdul Rab. எப்படி அவங்க க்ளோஸாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் எப்படி அங்கே ஒரு சூழ்நிலை நடந்ததுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அவங்க நேற்று சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டியில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இன்னைக்கு ஒரு மாஸ் நடத்துவாங்களாம். அதுக்காக வந்தவங்களை இவ்வளோ கண்ணியமாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க எங்கள் பெத்லஹேம் கார்பரேஷனில். எல்லாமே முஸ்லீம்கள் தான் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அப்போ அன்னைக்கு போட்ட ஒமர் போட்ட எக்ரிமெண்ட்டோட எஃபெக்ட் இன்னைக்கே இருக்குது. அவங்க மதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு, இவ்வளோ கெடுபிடிங்க இடையில பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈரானில் குண்டு வெடிச்சுல்ல, அது ஈரானுடைய ஈரானுக்கு ஒரு நெருக்கடியான நேரத்தில், அது எப்படின்னு சொன்னால், iran உலக வல்லரசுகளையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுக்கு, இஸ்லாமிய போராளிகளுக்கு ஹெல்ப் பண்ணது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய குண்டு வெடிப்பு நடந்தது. அது ஓரளவுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு சின்ன செட்பேக் மாதிரி தெரிஞ்சுது, ஒரு சின்ன அதிர்ச்சி மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அவங்க அவ்வளவுத்துலேயும் கோபமே படலை. இது இஸ்ரேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க, ஆனால் இஸ்ரேலுடைய ஏஜெண்டெல்லாம் தான் இருக்கணும்னு. கடைசியில் நான் நேற்று சொன்னேன், ஐஎஸ்ஐஎஸ்ன்னு சொல்லி அந்த உதிரி கூட்டம் ஒன்று கிடக்காங்க. ஏன்னா அந்த கம்யூனிட்டி எப்படி இப்போ ஆகிப்போச்சுன்னா, முனாஃபிகள் கூட்டம், எதை பேசினாலும் ஒரு நாலு பேர் சேருவாங்கிற மாதிரி ஆகிட்டு பின்னாடி பணம் தான் இருக்கும். அப்போ அதில் பதினோரு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர் அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணவனே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பொறுமையாக செய்கிறாங்க. அவங்க கோவப்பட்டு உடனே ஒரு கெத்துக்காக எந்த அறிவிப்பையும் செய்யலை, பொறுங்கள் என்று சொன்னார்கள். பொறுத்திருந்து ஈரானுடைய இது இந்த வேலையை செய்திருக்கு. அவனை முதல்ல நாங்கள் இல்லைன்னா இப்போ ஒத்துக்கிட்டதாகவும் சில இமெயில், அந்த இமெயில் இதெல்லாம் நான் நம்புறேன் இல்லை, யாருக்கு பேரில் யார் வேணாலும் இமெயில் கொடுக்கலாம். இப்போ இவங்க அரெஸ்ட் பண்ணி அதை ஊர்ஜிதம் செய்திருக்காங்க. அடுத்தால இன்னொரு மேஜர் டெவலப்மெண்ட் என்னன்னு சொன்னால், ஈராக்கு நான் இதுவரைக்கும் டாலரில் தான் எண்ணெய் விற்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் டாலர் அமெரிக்காவில் இருக்கே, அந்த பணம் எங்களுக்கு வேணும்னு கேட்டால் அமெரிக்கா தரமாட்டேங்குது. கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அமெரிக்கா தரமாட்டேங்குது. அதனால இனிமேல் நாங்கள் டாலரில் வைக்க மாட்டோம். எதில் வைப்பாங்க? சைனாவுடைய யுவானில் வைப்பாங்களாம். அப்போ அதுவும் சைனா கரன்சிக்கு மாறுது. நேற்று நாங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தோம், சரியும் டாலர் பொருளாதாரம்னு. அப்போ இதையும் இப்போ சேர்த்துக்கிடுங்க. இப்போ எங்கே போகுதுன்னா அந்த பிவோட்டஸ் இங்கே போகுது, சைனா பக்கத்தில் போகுது. இந்தியாவும் சில பரிவர்த்தனைகளை சைனாவுடைய யுவானில் வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. ஆக பொருளாதார சரிவு ஒன்று அமெரிக்காவுக்கு நிச்சயமாக இருக்கிறது என்பதையெல்லாம் இது கட்டியம் கூறுகிறது. அடுத்தால ஈராக்கில் அந்த Popular Force for Islamic Resistance இருக்கு பாருங்க, மக்கள் இயக்கம், அதனுடைய தலைவர்கள் சிலரை அமெரிக்கா தாக்கி இருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய பேஸ் ரெண்டு மூணு இடத்தை தாக்கியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்ந்தாலும் அழிந்தாலும் சிரியாவில் இருந்தும் ஈராக்கில் இருந்தும் அமெரிக்கா வெளியில போக விரட்டும் வரைக்கும் நாங்கள் யுத்தத்தை விடமாட்டோம். இப்போ அமெரிக்கா வேற ஒரு ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணது, நான் வந்து யமனை தாக்குறதை பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுது, அது வேற விஷயம். இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னா, இந்த சந்தடி சாக்கில் கத்தாரில் வந்து பத்து வருஷத்துக்கு அமெரிக்காவுடைய ஃபோர்ஸஸ் இருக்கும்னு சொல்லி ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஃபோர்ஸஸ் அங்கே அமெரிக்காவினுடைய படைகளை அங்கே இருப்பிடம் கொடுக்கும்போது திரும்ப அதை விரட்டுறதுக்கு நான் பாருங்க ஒரு பெரிய யுத்தம் நடத்துகிறாங்க. அப்படியே முடியலை, போக மாட்டான். முதல்ல காலகையை பிடிச்சி தான் வருவான், நான் ஒரு பேஸ் வச்சுக்கிட்டேன்னு. அப்புறம் வரமாட்டான். அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவான், உங்களுடைய செக்யூரிட்டிக்காக தான் நான் கொண்டு வந்தேன், செக்யூரிட்டி காஸ்ட்டை கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
இதனிடையே அமெரிக்கா இன்னொரு வேலையும் செய்திருக்கு. ஐந்து பேர் வந்து ஐந்து பேருடைய பேர்களை வெளியிட்டு இவர்கள் தான் ஹமாஸுக்கு பணம் வேகத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, ஹமாஸோடைய தொழில் நிறுவனங்களை உலகம் முழுவதும் நடத்துகிறாங்க. இந்த அஞ்சு பேரை பற்றியோ அல்லது ஹமாஸுக்கு பணம் போகிற எந்த சேனலை பற்றியோ ஒரு தகவல் தந்தால், ஒரே ஒரு தகவல் தந்தால் கூட, ஐந்து பேரை பற்றியும் இருக்குல்ல, ஒரு ஆளை பற்றி கூட இருந்தாலும் பத்து மில்லியன் டாலர் உங்களுக்கு சன்மானமாக தருவோம் என்று அறிவித்திருக்கிறேன். ஏற்கனவே இஸ்ரேலு அல் அரோரியாவுக்கு போன செப்டம்பரில் அஞ்சு மில்லியன் டாலர் அவருடைய தலைக்கு வச்சிருந்தது. இப்போ அமெரிக்கா என்ன செய்யணும், இவங்களை பற்றின தகவல் தந்தால், பொருளாதார உதவிகள் செய்யக்கூடிய தகவல் தந்தால் நாங்கள் அவர்களை தாக்குவதற்கு தயாராக இருக்கிறோம், உங்களுக்கு பத்து மில்லியன் டாலர் தருவோம்னு அந்த அஞ்சு பேருக்கு பேரையும் அது வெளியிட்டிருக்கிறது. அதில் அப்துல் பகாத்னு ஒரு ஹமாஸ்னு ஒரு ஆள், அடுத்தது அமீர் கமால் ஷரீஃப் அல் ஷாவான்னு ஒரு ஆள், அகமத் ஷாது ஜபால்னு ஒரு ஆள், வாஹித் முகமது முஸ்தபா, அடுத்தது முகமது அகமது அப்துல் தயீம் நசருல்லா. இவர்களை பற்றின தகவல் வேணுமா அல்லது ஹமாஸுக்கு பணம் போகிற ஏதாவது ஒரு இதை பற்றி தகவல் தந்தால் நாங்கள் பத்து மில்லியன் டாலர் தருவோம்னு சொல்லியிருங்க. அதே மாதிரி அடுத்தது ஹிஸ்புல்லா சைடு அவங்க சும்மா இருக்கலை, நாங்கள் நிறைய தாக்குதலை நடத்துவோம்னு சொன்னாங்க. இவ்வளோ கெடுபிடிக்கும் இடைக்கில இடையிலையும் சிவிலியன் டார்கெட்டை அவங்க இன்னும் வரல. நாங்கள் இத்த விதிகளுக்கு உட்படாமலும் உங்களை தாக்குவோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இஸ்லாமிய விழுமியங்களை இன்னும் மீறியதாக இல்லை. அதை மீறாமலே இந்த யுத்தத்தை செய்து காட்ட வேண்டும் என்பது நாம் சொல்லிக் கொண்டிருப்பது. நேற்று அல் ஷோதலா, அல் ஜர்டா, சொரூரா பேரக்ஸ், அல் மெராஜ் பேரக்ஸ் இதையெல்லாம் தாக்கியிருக்காங்க. இதில் ரெண்டு முக்கியமான பெரிய பேரழிவுகள் எப்படி ஏற்பட்டு இருக்குன்னா, மிகாத் ஜெனரல் சைட், அதாவது எல்லா ப படை வீரர்களும் லெபனான் பார்டரில், அதாவது நார்த் ஆஃப் இஸ்ரேல் வந்து த குழுமக்கூடிய இடத்துல ஒரு பெரிய தாக்குதல் நடத்திருக்காங்க. அங்கே ஒரு முந்நூறு பேர் இறந்திருப்பார்கள் அல்லது காயம்பட்டிருப்பார்கள். அடுத்தது அல் மராஜ் என்கிற இடத்துலையும் அங்கே வெப்பன்ஸ் டிப்போவை அடிச்சிருக்காங்க. அது ரொம்ப நேரமாக வெடித்து புகை வந்திருக்கிறது. ஆக இதில் பதினாலு பேர் தான் இறந்தாங்கன்னு ஐடிஎஃப், அதாவது Islamic defence force, Israeli defence ஃபோர்ஸஸே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக நேற்றும் நிறைய அடி வாங்கியிருக்கு. இங்கே வெஸ்ட் பேங்கில் என்னாச்சுன்னு சொன்னால், அந்த பிள்ளைகள் அங்கே இருக்கக்கூடிய அல் குத்ஸ் மார்டேர் பிரிகேட்ஸ், அவங்க ஒரு மார்டேர் இதை இடையில சேர்த்துருப்பாங்க. அல் குத்ஸ் பிரிகேடு ஒன்று இங்கே ஏற்கனவே இருக்குது, அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அந்த மார்டேர் பிரிகேட்ஸ் வந்து பாலா என்ற இடத்துல ஒரு பெரிய ஆம்புஷாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய இஸ்ரேலிய இராணுவர்கள் இறந்து போனார்கள். அப்பாவிகளை கொஞ்சம் பேரை கொன்று இருக்காங்க. இப்போ அப்பாவிகள் அவங்க கொலை செய்கிறதுங்கிறது நார்மல் ஆகிவிட்டு, இந்த இங்கிலீஷில் சொல்லுவாங்க நியூ நார்மல்னு. அது மாதிரி நித்தம் ஒரு இரநூறு பேர் மவுத்தாகிறதுங்கிறது சாதாரணமாக போயிட்டு இப்போ அவங்க கொலை செய்திருக்கான். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் தோற்று ஓடி இருக்கு.
அங்கே நிறைய க இராணுவ வீரர்களை இழந்திருக்கிறார்கள். நம்ம அந்த போய் ஸ்கைநெட் சொல்லக்கூடிய அந்த செய்தி அறுபதாயிரம் பேரை கணக்கில் எடுக்கும்போது இங்கெல்லாம் அடி வாங்குறவனையும் சேர்த்தா எடுக்கணும் நான் நினைக்கிறேன். ஏன்னா டெய்லி இன்ஃப்ளக்ஸ் ஒரே ஏரியாவில் தான் வருது. Daily influx of thousands of soldiers, தௌசண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. அது அதை திரும்ப திரும்ப வெரிஃபை பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் நம்ம. ஆக அதில் நேற்றும் சரியாக தாக்குதல்களுக்கு உள்ளாயிருக்கிறது, ரெண்டு ஓடி இருக்கு. ஆனால் இங்கே என்ன நடந்தது? இஸ்ரேலில் கேபினெட்டுக்குள்ளால சண்டை. கேபினெட்டுக்குள்ளால என்ன சண்டை? இஸ்ரேல் ஆஃப்டர் the வார் அவங்களுக்கு வந்து இஸ்ரேல் என்ன ஆகும்னு, இப்போவே நீ வந்து தோற்று தான் ஓடி இருக்க. இது எத்தனாவது தடவை? ஆறாவது தடவை கானூன்ஸில் இருந்து நீ தோற்று ஓடி இருக்க. நீ அங்கே அப்பாவிகளை கொலை செய்துட்டு இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இன்னைக்கு கொலை செய்திருக்க இன்னைக்கு வரைக்கும். அங்கே கொலை செய்தா நான் இங்கே வந்த டேமேஜ் என்ன? ஒரு மூணு லட்சம் மென்டலு, அதுக்கு மேலே சாதாரண குடிமக்களே ninety percent addicts to traumatic therapies. இப்போ வந்திருக்க அறுபதாயிரம் தகவல், டெய்லி இன்ஃப்ளக்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அஞ்சு லட்சம் பேர் நேக்கு நீ வந்து நிரந்தரமாக பென்ஷனே கொடுக்க வேண்டியது இருக்கும். பென்ஷன் இல்லை, ரீஹாபிலிட்டேஷனே கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு பெரிய தொகை ஒன்று செலவழிக்க வேண்டியது வரும். ஆனால் உனக்கு இந்த வெறியை தாக்குறதுக்கு நீ கை வைக்கிறீங்களா அப்பாவி, உனக்கு இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அது எப்படி நடக்கும்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு ஹவுத்தீஸ் வந்து என்ன செய்கிறாங்க, அமெரிக்காவினுடைய தாக்குதலை நாங்கள் தா எப்படி இருந்தாலும் தாக்குவோம், எதிர்கொள்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்தியன் ஓஷனில் வந்த ரெண்டு கப்பலை தாக்கியிருக்காங்க. யாரும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லலை. ஹவுத்தீஸ்னால் அவங்க சொல்லிடுவாங்க, சொல்லலை. அப்போ இந்தியாவை அந்த சண்டையில் எப்படியாவது இழுத்து விடணுங்கிறதுக்காக அமெரிக்கா செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதாகவும் இருக்கும், ஒரு சதியாகவும் இது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நேற்று ஒரு ஊர்வலம் நடந்திருக்கு யமனில். அந்த ஊர்வலத்தில் உள்ள கோஷம் மட்டும்தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. பிளட் ஆஃப் the free, நாங்கள் கொடுத்த என்னோட சகோதரர்கள் காசாவில் கொடுத்த இரத்தத்திற்கு எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும். Steadfast on the path of victory, வெற்றி அடையும் வரையும் நம்மளுடைய அந்த போர் பாதையில் நாம் நிலைகுலையாமல் நிற்போம் என்று ஒரு ஊர்வலம். இப்போ இப்போ அந்த ஸ்லோகன் வந்து மாறி இருக்கு. இதனிடையே பிடனுடைய கேம்பெயினில் இருக்கக்கூடிய அவருக்கு அவரை கேண்டிடேட்டாக நிறுத்தணுங்கிறதுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய பதினேழு பேர் சொல்லியிருக்காங்க, நீ இப்படியே இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒரு ஓட்டு கூட கிடைக்காது, அதனால நீ வந்து தோத்து போவான்னு. அவருக்கு ஃபண்டு ரைசரில் ஒரு ஆள் இந்தியாவில் உள்ள ஒருவர் இருக்கிறார். அவர் இனிமேல் இந்தியன் ஓட்டர்ஸ் தான் பார்க்கணுன்னு, இந்தியா தான் இப்போ யுவானுக்கு போகுதே பொருளாதாரத்தில், அதனால் நாங்கள் எல்லாம் உன்னிட்ட நண்பர் மாதிரி நடிச்சிட்டாலும் உனக்கு அடி தரக்கூடிய இடத்துல சரியாக அடி தருவோம் என்பதுதான் செய்தி. ஆகவே சகோதரர்களே, மிகப்பெரிய இழப்புக்கு உள்ளாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் இந்த யுத்தத்தை ஒரு மனிதனுடைய பதவியையும் ஜெயிலில் இருந்து தண்டனையும் காப்பாற்றுவதற்காக நீடிக்கும் என்று அறிவித்திருக்கிறது. இவர்களும் நாங்கள் தளராமல் சண்டையிடுவோம் என காட்டியிருக்கின்றார்கள். இணைந்திருங்கள், அடுத்தடுத்த கட்டங்களில் உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.